இப்போ ஒருத்தவங்க ஒரு புதுசா தொழில் தொடங்கியிருப்பாங்க. அந்த தொழிலில் பார்த்தா ஆரம்பத்துல எந்த தொழிலுமே ஆரம்பத்துல வந்துட்டு ஓகோன்னு வந்துடாது. அந்த தொழில்ல நல்ல நிலைமைக்கு வரணும்னா என்ன மாதிரியான தீபம் ஏத்தணும்?
அதாவது ஒவ்வொரு கனியும் ஒவ்வொரு சத்து நிறைஞ்சது. இப்போ வந்து நம்ம உடம்புக்கு வந்து பப்பாயா எடுத்துக்கிறீங்கன்னா என்னத்துக்கு எடுத்துப்பீங்க? ரத்தம் பியூரிஃபையருக்கு எடுப்பீங்க, எலும்பு உருகிக்கு எடுப்பீங்க, கர்ப்பப்பைக்கு எடுப்பீங்க.
ரத்தம். ஆமா. ம்.
இதே வந்து ஆன்ம சக்தி அதிகம் நிறைஞ்சது வந்து பப்பாயா. ஒரு மனுஷன் முடிவெடுக்க தெரியல, ஒரு மனுஷனுக்கு எடுக்கிறதெல்லாம் தடுமாற்றமா இருக்கு அப்படின்னாக்கா இந்த பப்பாயால தீபம் போடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி அஞ்சு சத்து நிறைஞ்சது தான் இந்த பூசணிக்காய். நீங்க ஒரு வீட்டுல பூசணிக்காய் சுத்துறீங்க அமாவாசை அன்னைக்கு, வெறும் பூசணிக்காய் வாங்கி வாசல்ல வைங்க, மூணு நாள் அழுகி போயிடும்.
ஆமா.
அந்த பூசணிக்காய் வாங்கி வீட்டுல உள்ளவங்களை சுத்திட்டு வைங்க, அது இரும்பு சக்தி ஏறிடும்.
ம். ம்.
அது ஒரு ஒரு மாசம் வரைக்கும் கல்லு மாதிரி இருக்கும். அவளுக்கு தரக்கூடிய பலியை நம்ம இறைவனாக ஒளியா கொடுக்க போறோம்.
ம்.
அப்போ என்ன, ஆனா நிறைய பேர் வந்து அதை வாங்கி அப்படியே வச்சுட்டு போயிடுறாங்க.
ம்.
தப்பு. ஒரு வாழை இலை விரிச்சு அதுல அச்சதை, அதாவது மஞ்சளும் அரிசியும் கலந்த அச்சதை, அந்த அச்சதை இருக்கிற இடத்துல ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா உடனே பளிச்சிடும்.
ம். ம்.
அதனால்தான் கா தாலி கட்டும் போது மங்கள வாத்தியத்தை போட்டுருவாங்க, எதுவுமே பேசாம அச்சதையை போடு, நல்லா இருன்னு சொல்லிட்டு போடு, வேற சிந்தனை வரக்கூடாது.
ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அச்சதைக்கு வந்து அவ்வளோ பலம் அதிகம். வாராகி வாராகி ஒருத்தர் பஞ்சமி திதியில பிறந்துட்டாங்க, அஷ்டமி திதியில பிறந்துட்டாங்க, கௌளவ கரணத்துல பிறந்துட்டாங்க, வாராகிக்கு போய் தீபம் ஏத்துங்க, வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஹைலைட் வளர்ச்சியை கொடுத்துரும்.
இப்போ வந்து குடும்ப ஒற்றுமைக்காக வந்துட்டு என்ன தீபம் போடணும், எப்படி தீபம் போடணும், உப்பு தீபம்னா என்ன அப்படிங்கிறத நீங்க தெளிவா சொல்லிட்டீங்க.
ம்
இப்போ ஒருத்தவங்க ஒரு புதுசா தொழில் தொடங்கியிருப்பாங்க. அந்த தொழிலில் பார்த்தா ஆரம்பத்துல எந்த தொழிலுமே ஆரம்பத்துல வந்துட்டு ஓகோன்னு வந்துடாது. அந்த தொழில்ல நல்ல நிலைமைக்கு வரணும்னா அவங்க என்ன என்ன மாதிரியான தீபம் ஏத்தணும், அந்த தீபத்துக்கு அவங்க என்ன எண்ணெய் யூஸ் பண்ணணும், எந்த மாதிரியான மந்திரங்கள் சொல்லணும்?
ம் ம் நல்ல விஷயம், சூப்பரான கேள்வி.
ம்.
நிறைய பேருக்கு இது சிரிப்பு கூட வரலாம். ஆனா இதெல்லாம் வந்து தாந்திரிகத்துல லால் கிதாப்னு ராவணன் கைப்பட எழுதி, ராவணன் வந்து அறுபத்தி நாலு கலையில வல்லவர்.
ம்.
அதுல தாந்திரிகத்துக்கு எக்ஸ்பர்ட்னா ராவணர் தான்.
ம்.
அவர் எழுதின விஷயமே நிறைய இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யக்கூடிய இடத்துல ஒவ்வொரு வியாழக்கிழமை இரவு எட்டு டு ஒன்பது குருவார், இந்த நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா தொழில் செய்யற இடத்த கிளீன் பண்ணிட்டு, ஆரஞ்சு இருக்கு பாருங்க, நல்லா பெரிய ஆரஞ்சு, கமலா பழம் இல்லை, ஆரஞ்சு.
ம். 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 ம்.
அந்த ஆரஞ்சை வா நல்ல நடுவில், நார்மலாக வெட்டினா சொலையா வந்துடும், நல்ல நடுவில் வெட்டணும். வெட்டி அதை கொஞ்சம் தொடச்சி, கொஞ்சம் குழி மாதிரி ஆக்கி தொடச்சி அதை வந்து வேலை தொழில் செய்யக்கூடிய மத்தியமம் உச்சின்வாங்க, அந்த நடு இடத்துல வச்சு அதுல கொஞ்சம் நல்லெண்ணெயை விட்டு பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றணும்.
ம். ம்.
ஏற்றி அதை அப்படியே அணை நல்லா அழகா வச்சுட்டு வச்சுட்டு வந்துடலாம். இல்லை ஏதாவது முக்கியமான பொருட்கள் இருக்குன்னா அந்த இடத்துல இருக்கலாம். ஸோ இந்த தீபத்தை ஏற்றிட்டு அந்த தீபத்துக்கு முன்னாடி பச்சை கற்பூரம், கெமிக்கல் கற்பூரம் இல்லை, பச்சை கற்பூரத்தை வச்சு விளக்கே அந்த க கற்பூரத்தை ஏற்றி உங்களோட குலதெய்வத்தை ஃபஸ்ட்டு வழிபாடு பண்ணணும்.
ம். ம். ம்.
அடுத்து சனீஸ்வரனை, ஏன்னா நவகிரகங்கள்ல தொழில்காரகன் யாருன்னா சனி பகவான்.
ம்.
அந்த சனி பகவானை வழிபாடு பண்ணணும். சனி பகவானுக்கே குரு யாருன்னா பைரவர் தான்.
ம்.
அந்த பைரவரை வழிபாடு செஞ்சுட்டு மகாலட்சுமியோட மந்திரம் சர்வமங்கள மாங்கல்யமும் சொல்லலாம், இல்லை ஓம் மகாலட்சுமி தேவியே நமகன்னு சொல்லலாம்.
ஆமா. ம்.
கும்பிட்டுட்டு வழிபாடு செஞ்சுட்டு அந்த ஆரஞ்சை ஒரு கருப்பு கவர்ல கட்டி முச்சந்திலேயோ, யாருக்கும் எந்த டிஸ்டர்பும் இருக்கக்கூடாது, முச்சந்திலேயோ அப்படி இல்லையா போற வழியில ஏதாவது கடல் இருக்குன்னா கடல்ல போட்டுடலாம், அப்படி இல்லைனாக்கா ஏதாவது கால்படாத இடத்துல போட்டுடலாம், இல்லை டஸ்ட்பின்லேயே கூட போட்டுடலாம்.
ம். ம்.
அந்த மாதிரி செய்யறது வந்து தொழிலில் இருக்கக்கூடிய எதிரிகள் பிரச்சனை, தொழில் வளர்ச்சி, இன்னைக்கு எனக்கு வியாபாரம் ஆகலை, இந்த விளக்கு, இந்த மூணு விஷயத்துக்கும் இந்த தொழில் ஸ்தானத்துக்கு தாந்திரிக முறையில இந்த ஆரஞ்சுல தீபம், ஆரஞ்சு கலர்ல இருக்கும், கமலா பழம் கிடையாது, ஆரஞ்சு தீபம் ஏத்துறது மிக சிறப்பான விஷயம்.
ம்.
இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்களுக்கு இது மிகப்பெரிய வரப்பிரசாதம்.
இப்போ வந்து ஆரஞ்சு பழத்துல வந்துட்டு விளக்கு போடலாம். இந்த மாதிரி ஏன் பழங்கள்ல நிறைய பழங்கள்ல வந்து விளக்கு போடுறாங்க. நிறைய கோயில்ல பார்த்தா எலுமிச்சம்பழம் பழம், அதை கனின்னு தான் சொல்லுவோம், எலுமிச்சம்பழத்துல போடுறாங்க.
ம் ஆமா.
சில இடங்கள்ல பார்த்தா பூசணிக்காவை நல்லா உள்ள இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு அதுல தீபம் போடுறாங்க.
ம்
நிறைய மாம்பழத்துல கூட தீபம் போட்டு, பப்பாய பழத்துல தீபம் போடுறாங்க.
ம்
இந்த மாதிரியான க கனியில பழங்கள்ல தீபம் போடுறாங்க. அது எதுக்காக போடுறாங்க, ஏன் அதை பண்றாங்க?
அதாவது ஒவ்வொரு கனியும் ஒவ்வொரு சத்து நிறைஞ்சது.
ம்.
இப்போ உங்களுக்கு வந்து ஆ இப்போ வந்து நம்ம உடம்புக்கு வந்து பப்பாயா எடுத்துக்கிறீங்கன்னா என்னத்துக்கு எடுத்துப்பீங்க? ரத்தம் பியூரிஃபையருக்கு எடுப்பீங்க, எலும்பு உருகிக்கு எடுப்பீங்க, கர்ப்பப்பைக்கு எடுப்பீங்க.
ரத்தம். ஆமா. ம்.
இதே வந்து ஆன்ம சக்தி அதிகம் நிறைஞ்சது வந்து பப்பாயா.
ஆ.
ஒரு மனுஷன் முடிவெடுக்க தெரியல, ஒரு மனுஷனுக்கு எடுக்கிறதெல்லாம் தடுமாற்றமா இருக்கு அப்படின்னாக்கா இந்த பப்பாயால தீபம் போடுவாங்க.
ம்.
ஒவ்வொரு கனிக்கும் ஒவ்வொரு சக்தி இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா பூசணிக்காய் தீபம் ரொம்ப பிரசித்தி பெற்றது.
ம்.
ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வந்து இதெல்லாம் தெரியாது, யாருக்குமே தெரியாது.
ம்.
பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தெரியாது. இப்ப போங்க, அமாவாசை அஷ்டமின்னா போங்க, பைரவர் முன்னாடி பூசணிக்காய் தீபம் இருக்கும். ஆஹ் எல்லை தெய்வத்துக்கு முன்னாடி பூசணிக்காய் தீபம் தீபம் இருக்கும். காளிகாம்பாள் போங்க, பிரத்யங்கிரா கிட்ட போங்க, பூசணிக்காய் தீபம் இருக்கும். வாராகி கிட்ட போங்க, பஞ்சமிக்கு பூசணிக்காய் தீபம் இருக்கும். எல்லா இடத்துலயும் பூசணிக்காய் தீபம் வந்து. ஆனா பூசணிக்காய் தீபம் எதுக்கு ஏத்துறாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா, நம்ம உடம்ப வந்து சுத்தி போடுறதுக்கு பூசணிக்காய் தான் முக்கியம்.
ம். ஆமா.
அதாவது நீர் சத்து அதுல இருக்கு, நிலசத்து சதப்பற்றும் அதுல இருக்கு, காற்றும் இருக்கு.
ம்.
அந்த மாதிரி அஞ்சு சத்து நிறைஞ்சது தான் இந்த பூசணிக்காய். நீங்க ஒரு வீட்டுல பூசணிக்காய் சுத்துறீங்க அமாவாசை அன்னைக்கு, வெறும் பூசணிக்காய் வாங்கி வாசல்ல வைங்க, மூணு நாள் அழுகி போயிடும்,
ஆமா. இல்ல நிறைய பேர் பார்த்துருக்கோம். பூசணிக்காய் வாங்கி வீட்டு வாசல்லையுமே வச்சிருப்பாங்க.
அழுகி போயிருக்கும்.
ஆ.
அந்த பூசணிக்காய் வாங்கி வீட்டுல உள்ளவங்களை சுத்திட்டு வைங்க, அது இரும்பு சக்தி ஏறிடும்.
ம். ம்.
அது ஒரு ஒரு மாசம் வரைக்கும் கல்லு மாதிரி இருக்கும்.
ம்.
இதை நீங்க டெமோவா கூட பண்ணி பார்த்துக்கலாம். பூசணிக்காவை கடையிலேருந்து வாங்கி அப்படியே வாசல்ல வச்சீங்கன்னா மூணு நாள் அழுகிடும்.
ம்.
நம்மளை சுத்திட்டு வச்சீங்கன்னாக்கா அது ஒரு மாசம் கூட கல்லு மாதிரி இருக்குங்க.
ம்.
அந்த பூசணிக்காய்க்கு வந்து அவ்வளோ ஈர்ப்பு சக்தி அதிகமா, ஒரு விஷயத்தை ஈர்த்து வாழக்கூடிய சக்தி வந்து அதுக்கு.
ம்.
அப்போ நீங்க ஒரு பிரத்திங்கராக்கு போய் ஒரு தீபம், அதாவது உக்கிரமான தெய்வங்களுக்கெல்லாம் பலி கொடுக்கணும்.
ம்.
அப்போ பூசணிக்கான்றது ஒரு மனிதனுக்கு சமமானது. அப்போ வந்து நீங்க பிரத்திங்கரா கிட்ட போறீங்க, கடன் சும்மா அதிகமா இருக்கு, பிரச்சனைகள் அதிகமா இருக்கு. அவளை பார்க்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா விஸ்வரூபிணியா ப கோர பல்ல விரிச்சிட்டு உட்கார்ந்துருப்பா, கூப்பிட்ட குரலுக்கு வந்து நம்மளுக்கு பாதுகாப்பு கொடுப்பா.
ம். ம்.
அப்ப அவளுக்கு என்ன நம்ம தரப்போறோம்? அதுதான் அவ உண்ணக்கூடிய உணவை, அவளுக்கு தரக்கூடிய பலியை நம்ம இறைவா இறைவனாக ஒளியா கொடுக்க போறோம்.
ம்.
அப்போ என்ன, ஆனா நிறைய பேர் வந்து அதை வாங்கி அப்படியே வச்சுட்டு போயிருந்தாங்க.
ம்.
தப்பு. ஒரு வாழை இலை விரிச்சு அதுல அச்சதை, அதாவது மஞ்சளும் அரிசியும் கலந்த அச்சதை, அந்த அச்சதை இருக்கிற இடத்துல ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா உடனே பளிச்சிடும்.
ம். ம்.
அதனால்தான் கா தாலி கட்டும் போது மங்கள வாத்தியத்தை போட்டுருவாங்க, எதுவுமே பேசாம அச்சதையை போடு, நல்லா இருன்னு சொல்லிட்டு போடு, வேற சிந்தனை வரக்கூடாது.
ஆமா, ஆமா. ம்.
ஏன்னா அச்சதைக்கு வந்து அவ்வளோ பலம் அதிகம்.
ம்.
உங்க வீட்டுல சொ குழந்தைங்க சொல் பேச்சு கேட்கலையா, ஒரு மஞ்சள் கலந்த அச்சதையை எடுத்துக்கோங்க.
ம்.
குழந்தை வந்து நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், சொல் பேச்சு கேட்கணும்னு சொல்லி அச்சதையில ஆசீர்வாதம் பண்ணுங்க. அந்த அச்சதையை எடுத்து போய் பசுக்கு சாப்பிட கொடுத்துருங்க.
ம்.
அந்த குழந்தைகிட்ட எந்த ஒரு பிடிவாதம் இருந்தாலும் குறைஞ்சிரும்.
ம்.
அவ்வளோ சக்தி வாய்ந்தது அந்த அச்சதை. அப்போ ஒரு வாழையில விரிச்சு, நுனி வாழை இலையா இருக்கணும், அதை விரிச்சு மஞ்சள் கலந்த அரிசியை பரப்பி அதுல பூசணிக்காவை எப்பவுமே எந்த கனியில நீங்க தீபம் போட போனாலும் அந்த இடத்துல போய் தான் வெட்டணும்.
ம்.
அங்க அம்பாள் முன்னாடி வச்சு வெட்டி அதை கிளீன் பண்ணி தொடச்சிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு, இந்த மாதிரி பல தீபங்கள் எல்லாத்துக்குமே நல்லெண்ணெய் தான், நெய் வரவே வராது.
ம்.
நல்லெண்ணெயை ஊற்றி பஞ்சு திரியோ வாழை என்ன விஷயத்துக்காக நீங்க பண்ண போறீங்க அப்படின்ற திரியை போட்டு தீபம் ஏற்றுவாங்க.
ம். ம்.
இதுதான் ப்ரொசீஜர். எப்பவுமே தீபம் ஏற்றி இறைவனை கூப்பிட்ட உடனே அவளுக்கு ஏதாவது ஒரு பூவோ ஒரு அச்சதையோ ஏதாவது ஒன்று பண்ணணும், அவளை வர்ணிக்கணும்.
ம். ம்.
வர்ணிச்சு வழிபாடு செஞ்சுட்டு ஒரு நெய்வேத்தியம் வச்சுட்டு வந்தோம், அந்த காரியம் சித்தியாகும். அப்ப பைரவருக்கு ஏத்தும் போது கடன் சுமை, எதிரி தொல்லைகள்.
ம்.
பிரத்திங்கராக்கு ஏத்தும் போது செய்வன சம்பந்தப்பட்ட தொல்லைகள், வீட்டிலே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிரச்சனைங்க, வளர்ச்சி ஆகக்கூடாதுன்னு பிரச்சனைங்க, ஒரு உறவே நம்மளுக்கு பாதிப்பை தருது, ஆனா எங்களால பேச முடியல, பிரத்யங்கராக்கு போய் தீபம் ஏத்துங்க. வாராகி, வாராகி ஒருத்தர் பஞ்சமி திதியில பிறந்துட்டாங்க, அஷ்டமி திதியில பிறந்துட்டாங்க, கௌளவ கரணத்துல பிறந்துட்டாங்க, வாராகிக்கு போய் தீபம் ஏத்துங்க. வாழ்க்கையில மிகப்பெரிய ஒரு ஹைலைட் வளர்ச்சியை கொடுத்துரும்.
ம்.
அவங்கவுங்க பஞ்ச அங்கம், அதாவது ஒரு நாள்ன்றது வந்து வாரம், திதி, நட்சத்திரம், கரணம், யோகம்.
ம். ம்.
நம்ம பிறந்த அன்னைக்கும் இந்த அஞ்சு பஞ்சாங்கம் இருக்கும். நம்ம பிறக்கும் போது அந்த அஞ்சு அங்கம் என்ன சொல்லுதோ அதை மட்டும் எடுத்து கும்பிட்டுட்டு வந்தாலே ஈஸியா ஜெயிச்சிடலாம்.
ம்.
அப்போ இந்த பூசணிக்காய் தீபம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமானது. ஒரு ஒரு யம பயமே இருந்தாலும் அந்த பைரவர், கால பைரவர், காலத்துக்கு நிர்ணயிக்கக்கூடியவர், அங்க போய் ஏறும்போது எப்பேற்பட்ட ஆக்சிடென்ட் கண்டோ உயிர் கண்டோனாலும் போக்கி கொடுத்துரும் அது. ஆனா அதோட ப்ரொசீஜர் வந்து இதுதான். நீங்களா தீபத்தை வாங்கி தரையில வச்சுட்டு அவங்களையும் அவமரியாதை பண்ணிட்டு அந்த தீபத்தையும் வந்து தீப தோஷங்களா இருக்கு, அதெல்லாம் வந்து எங்க போனாலும் கழிக்க முடியாது.
ம்.
அப்படி இருக்க விஷயங்களை வந்து ப்ரொசீஜரா பண்ணுங்க. ஒரு விஷயத்த ஒரு பெரியவங்க இருக்காங்களா கேட்டு தெரிஞ்சு பண்றது சிறப்பு.
ம்.